ஒரு கட்சி கொடியத்தானே அவர் அறிமுகம் செஞ்சு வச்சாரு, அதுக்குள்ள இத்தனை பிரச்சனை வருமா, இது என்ன விஜய்க்கு வந்த சோதனை அப்படின்னு ரசிகர்கள் அப்செட்ல இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழக கொடியில யானை சின்னம் இடம்பெற்றிருப்பது தொடர்பா அந்த கட்சியின் thalaivar vijay மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு தலைமை தேர்தல் அலுவலரிடம் பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு மனுவை அளித்திருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகத்தின் thalaivar vijay கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தான் தன்னுடைய கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்தினார். மேலும் கட்சியின் பாடலையுமே அவர் வெளியிட்டிருந்தார். விஜய் தமிழக வெற்றி கழக கொடியில சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்கள் பிரதானமாக இடம்பெற்றிருக்கிறது. மேலும் கொடியில இரண்டு போர் யானைகள் இருக்க நடுவுல வாகை மலர் இடம்பெற்றிருக்கிறது. அந்த வாகை மலரை சுற்றி பச்சை மற்றும் நீல நிறங்களால் ஆன இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் இடம்பெற்றிருக்கு. thamizhaga vetri kazhagam கொடியை அறிமுகப்படுத்தி வைத்த விஜய்க்கு பல்வேறு அரசியல் கட்சியினரும் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். ஆனால் கொடியில தங்கள் கட்சியின் சின்னமான யானை சின்னம் இடம்பெற்றுள்ளது என பகுஜன் சமாஜ் கட்சி எதிர்ப்புகளை தெரிவித்தது. இதனை எதிர்த்து தேர்தல் ஆணையத்துல புகார் அளிக்க போவதாகவும் கூறினார்கள். இந்த நிலையில பகுஜன் சமாஜ் கட்சியினர் thamizhaga vetri kazhagam கொடியில யானை சின்னம் இடம்பெற்றிருப்பது தொடர்பாக தேர்தல் அலுவலரிடம் அந்த கட்சி சார்பாக புகார் அளிக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சியின் சின்னத்தை அரசியல் நாகரிகம் இல்லாமலும் சட்டவிரோதமாகவும் பயன்படுத்தி இருக்கும் விஜய் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் thamizhaga vetri kazhagam கொடியில உள்ள யானை சின்னத்தை அகற்ற வேண்டும் எனவும் பகுஜன் சமாஜ் கட்சி மனுவுல குறிப்பிடப்பட்டிருக்கு. பகுஜன் சமாஜ் கட்சியின் தேர்தல் சின்னமான யானை சின்னத்தை இந்தியா முழுக்க கொடியில பயன்படுத்தி வருவதோடு தேர்தல் சின்னமாகவும் பயன்படுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் நீலக்கொடியும் யானை சின்னமும் பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய அடையாளம் எனவும் யானை சின்னமானது அம்பேத்கர் தேர்ந்தெடுத்து தேர்தலில் போட்டியிட்ட சின்னம் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். யானை சின்னத்துக்கும் பகுஜன் சமாஜ் கட்சிக்கும் உணர்வு பூர்வமான வரலாற்று உறவு உள்ளது எனவும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. பகுஜன் சமாஜ் மாநில செயலாளர் தலைமையில தலைமை தேர்தல் அலுவலரிடம் இந்த மனுவானது அளிக்கப்பட்டிருக்கு. நடிகர் விஜய் thamizhaga vetri kazhagaத்தினுடைய கட்சி கொடியை அறிமுகப்படுத்தியதிலிருந்து அந்த கொடி ஸ்பெயின் நாட்டின் கொடி போல இருக்கிறது அப்படின்ட்டு பல்வேறு விமர்சனங்கள் எழுந்து வந்தது. மேலும் அதில் இருக்கக்கூடிய மலர் வந்து வாகை மலர் கிடையாது அப்படிங்கிற சில பேச்சுக்களும் சோசியல் மீடியாவில் அதிகமா பேசப்பட்டு வந்தது. இந்த கொடியை பற்றி பல்வேறு அரசியல் கட்சியினருமே விமர்சித்து வருகிறார்கள். இந்த நிலையில பகுஜன் சமாஜ் கட்சியினர் விஜய் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஒரு புகார் அளித்திருப்பது thamizhaga vetri kazhagaத்தினரிடையே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு.